வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜேக்கப்சன்ஸோட ப்ராக்ரஸிவ் மசில் ரிலாக்ஸேஷன் டெக்னிக் பார்க்க போகிறோம். இந்த டெக்னிக் எங்கே பயன்படுத்தோம்னா, யாருக்கெல்லாம் மன அழுத்தம் இருக்கோ, ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லக்கூடியது, பதட்டம் இருக்கோ, ஆங்ஸைட்டின்னு சொல்லக்கூடிய பயம், ஃபோபியா, இந்த மாதிரி மனபயம், பதட்டம், மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அவர் வந்து ஒரு நேச்சுரலாகவே ஒரு சைக்காலஜிஸ்ட். அவர் என்ன கண்டுபிடிக்கிறார், ஒரு 120 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல சேரக்கூடிய எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், காக்னிட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், எந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பாடியில் இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாம் டைட் ஆயிருன்னு சொல்கிறார். டோன் ஆகுது, மசில் டோன் ஆகுதுன்னு அவர் கண்டுபிடிக்கிறார். அப்போ என்ன கண்டுபிடிக்கிறாரு, நீங்கள் மசில் டோன் ஆனதை நீங்கள் இலகுப்படுத்துனீங்கன்னா, ரிலாக்ஸ் பண்ணீங்கன்னா உங்கள் எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது, உங்கள் காக்னிட்டிவ் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கிறார். அப்போ அவர் நிறைய வேரியேஷன்ஸ்லாம் கண்டுபிடிக்கிறார். அது வந்து ட்ரையல் அண்ட் எரர் தானே, அதுக்கு முன்னாடி தெரியாதனால என்ன பண்ணுறாரு, அவரும் ட்ரையல் அண்ட் எரரில் பார்த்தீங்கன்னா முதல்ல 2.5 மணி நேரம் பண்ணார், அடுத்து அரை மணி நேரம், 1 மணி நேரம், மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. நம்ம அவரோட ஒரிஜினலாக பண்ண போகிறோமான்னு கிடையாது, அதுலேருந்து அடாப்ட் பண்ணக்கூடிய நமக்கு எது ஒர்க் அவுட் ஆனதோ அதை நான் சொல்லித்தர போகிறேன். இப்போ நம்ம பாடியில் நிறைய மசில்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மசில்ஸ் இருக்குது. நம்ம அந்த ஒவ்வொரு மசில்ஸை டைட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள எல்லா மசில்ஸும் ரிலாக்ஸ் பண்ணும்போது நம்ம ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண போகிறோம். அந்த எக்ஸசைஸ் தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் முதல்ல என்ன பண்ணணும், மூச்சு பயிற்சி, அதை ஹோல்ட் பண்ணுறது, ஹோல்ட் பண்ணும்போது மசில்ஸை டைட் பண்ணுறது, ரிலீஸ் பண்ணும்போது மூச்சை எப்படி மெதுவாக வெளியில் வர்றீங்களோ அதே மாதிரி நீங்கள் மசில்ஸை டைட் பண்ணதை அப்படியே மெதுவாக தளர்வு பண்ணணும். இதுதான் அந்த எக்ஸசைஸோட நோக்கம். இப்போ நம்ம ரெடி பண்ணலாமா? ஓகே. இப்போ நல்லா என்ன பண்ணுங்கன்னா, நாஸ்ட்ரில்ஸ் வழியாக நல்லா மூச்சை உள்ளழுங்க. இந்த மாதிரி உள்ளே இழுத்துட்டு மெதுவாக வாய் வழியாக வெளில விடுங்க. One more time, one more time. இப்போ நம்ம பண்ணோம் இல்லைங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா மூச்சை உள்ள இழுத்துட்டு மெதுவாக நீங்கள் விடணும். நீங்கள் வேகமாக பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ மெதுவாக நீங்கள் மூச்சை இழுத்து வெளில விடுங்க. அது மாதிரி ஒரு 3 முறை பண்ணுங்க. ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா மூச்சை உள்ளே இழுத்துங்க. இழுத்துட்டு வெளில விடக்கூடாது, மூண்டை உள்ளே வச்சுட்டு கை அந்த மாதிரி ஒரு கை மேலே இன்னொரு கை வச்சுங்க. வச்சுட்டு நெத்தியில் இந்த மாதிரி முன்னாடி வச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, தலையை முன்னாடி தள்ளுங்க. 1 2 3 ரிலாக்ஸ். நான் ரிலாக்ஸ்ன்னு சொல்லும்போது என்ன பண்ணணும்னா, நீங்கள் இங்கே இருக்க மசில்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டைட் ஆகும், ரிலாக்ஸ் பண்ணிட்டு காற்றை வெளில விட்டணும். புரிஞ்சுதுங்களா? அடுத்து என்ன பண்ணுங்கள், பின்னாடி இந்த மாதிரி பிடிச்சிங்க. நல்லா மூச்சை உள்ள இழுங்க, தலை பின்னாடி தள்ளுங்க. 1 2 3 ரிலாக்ஸ்.
ரிலாக்ஸ்ன்னு சொல்லும் போது டைட் பண்ண மசில்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிடணும். வலது கை எடுத்துங்க, இந்த பக்கம் வைங்க. மூச்சு நல்லா உள்ளழுங்க. 1 2 3 ரிலாக்ஸ். அடுத்து இடது கை, இடது கை நல்லா மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 ரிலாக்ஸ். அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம நெத்தியை வந்து சுருக்கணும். சில பேருக்கு சுருக்க முடியாது, ட்ரை பண்ணுங்க. மூச்சு நல்லா உள்ளழுங்க, நெத்தியை சுருக்குங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ கண்ணு பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதி மட்டும் என்ன பண்ணால் நைட் ஜென்டலாக என்ன பண்ணுங்க, கிளென்ச் பண்ணுங்க. நல்லா மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா, நல்லா மூச்சை உள்ள இழுத்து வாயை எவ்வளோ ஒயிட்டராக ஓப்பன் பண்ண முடியும் அவ்வளோ ஓப்பன் பண்ணுங்க. நல்லா மூச்சை உள்ளழுங்க. ரிலாக்ஸ். இப்போ நம்ம முகத்தில் என்ன பண்ணோம் பண்ணிட்டோம் இல்லையா, அடுத்து என்ன பண்ணணும்னா இங்கே கழுத்து என்ன பண்ணுங்க, நீங்கள் பின்னாடி முன்னாடி நீங்கள் இது பண்ணுங்க. மூச்சு நல்லா உள்ளழுங்க, பின்னாடி தள்ளிங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மூச்சை நல்லா உள்ளழுங்க, தலையை முன்னாடி தள்ளுங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ இடது பக்கம் வலது பக்கம் பண்ண போகிறோம். நல்லா மூச்சு உள்ளழுங்க, இடது பக்கம். 1 2 3 ரிலாக்ஸ். ரிலாக்ஸ்ன்னு சொல்லும் போது நேரம் நார்மலாக வந்துட்டு காற்றையும் வெளில விடணும். அப்படியே வலது பக்கம் பண்ணுங்கள், தலையை வலது பக்கம் திரும்பி. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ இந்த ஷோல்டர் வந்து மேலே வரும். நல்லா மூச்சு உள்ளழுங்க, ஷோல்டர் மேலே கொண்டு வாங்க. 1 2 3 ரிலாக்ஸ். அடுத்து ரெண்டு கை முன்னாடி நல்லா நீட்டிங்க, நல்லா மூச்சு உள்ளழுங்க, நல்லா டைட் பண்ணுங்கள். 1 2 3 ரிலாக்ஸ். அடுத்து உங்களை கட்டி பிடிக்கிற மாதிரி பண்ணணும். நல்லா மூச்சு உள்ளழுங்க, கட்டி பிடிக்கிற மாதிரி பண்ணுங்கள். 1 2 3 ரிலாக்ஸ். வயிறு உள்ளே போகணும். வயிறை பாருங்கள், உங்கள் வயிறை பாருங்கள், வயிறு உள்ளே போகணும். நல்லா மூச்சு உள்ளழுங்க, வயிறு உள்ளே போகணும். 1 2 3 ரிலாக்ஸ். அடுத்து உங்கள் காலை முன்னாடி நீட்டுங்க, ரெண்டு காலை முன்னாடி நீட்டிங்க. நல்லா மூச்சை உள்ளழுங்க, உள்ளே இழுத்துட்டு காலை முன்னாடி போகணும், முன்னாடி. எஸ், அதே தான். 1 2 3 ரிலாக்ஸ். நார்மலாக இருக்குங்க.
ரிலாக்ஸ்ன்னு சொல்லும் போது நீங்கள் மூச்சை பிடிச்சதை வெளில விட்டுறணும். நல்லா மூச்சை உள்ளழுங்க. காலை ரெண்டு காலும் தூக்குங்க. முன்னாடி பின்னாடி கொண்டு வாங்க, பாதத்தை பின்னாடி கொண்டு வாங்க. எஸ், 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ கால் விரல் இருக்கு இல்லையா, அதை மட்டும் இந்த மாதிரி கிளென்ச் பண்ணணும். ரெடியா? நல்லா கால் மூச்சு உள்ள இழுங்க. கால் கிளென்ச் பண்ணுங்கள். விரலில் மட்டும் நல்லா காலை தூக்கிட்டு கிளென்ச் பண்ணுங்கள். ரெண்டு காலையும் தூக்கிட்டு கிளென்ச் பண்ணுங்கள். 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ என்ன பண்ண போறோம், நல்லா 3 வாட்டி நல்லா ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக மூச்சை இழுத்துட்டு எல்லா பாடி பார்ட்டும் டைட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். மூச்சை உள்ள இழுங்க. 1 ஒன் மோர் டைம் நல்லா மூச்சை உள்ள இழுங்க. ஒன் மோர் டைம் நல்லா மூச்சை உள்ள இழுங்க. நார்மலாகிக்குங்க. இப்போ உங்கள் உடம்பு எப்படி நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்களா? இருக்குது.
எஸ்.
எஸ், இதுக்கு பேர் தான் ஜேக்கப்சனோட டெக்னிக். இப்போ நம்ம 3 கவுண்ட் பண்ணோம் இல்லையா, அடுத்து என்ன போனால் 4 கவுண்ட்டு, 5 கவுண்ட்டு, 6 கவுண்ட்டு ஃப்ரீயாக இருக்க டைமில் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா நல்லா பாடியில் உள்ள எல்லா மசில்ஸும் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, டைட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி வேறு எதெல்லாம் காம்பினேஷன் பண்ணலாம்னா பாடி ஸ்கேன் யூஸ் பண்ணிக்கலாம். Grounding technique 5 4 3 2 1 use பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சரியா?
Yeah.
நன்றி. ஆஃப் பண்ணிடுங்க.